நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, முல்லைப்பூ செடி வந்து நடவு முறை, முல்லைப்பூ செடியினுடைய பயன்கள், முல்லைப்பூ செடி வந்து எப்படி நடணும், எப்படி வந்து அதை வந்து பாதுகாத்து கொண்டு வரணும் அப்படின்றத பற்றி தான் நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். உங்களுக்கு வந்து விவசாயத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஆர்வம் உள்ள நண்பர்கள் நம்மளோட வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பட்டனை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணி ஆளுன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து எப்படி முல்லைப்பூ செடி நடலாம், முல்லைப்பூ செடி வந்து எப்படி பாதுகாக்கணும், முல்லைப்பூ செடியை வந்து எப்படி கொண்டு வரணும், எந்த டயத்தில் விளைவிக்கும் அப்படின்றத பற்றி நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? இதை பாருங்கள். நான் வந்து முதல் முறையாக வந்து காடு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்களா? இதுதான் வந்து இப்படி தான் இருக்கும். இதை வந்து என்ன பண்ணணும்னா டிராக்டரை கூப்பிட்டு நல்லா உழவு போட்டு வச்சு நல்லா காய விட்டு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அப்படின்னீங்கன்னா நல்லா உழவு போட்டு நல்லா காட்டை வந்து நல்லா சுத்தமாக எந்த ஒரு புல்லு பூ புல்லு பூ பூண்டு எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கிறணும். அதாவது உழவு போட்டு நல்லா வந்து இது பண்ணிக்கணும். எப்படின்னா அது வந்து அஞ்சு கலப்பை மட்டும் போட்டு உழுகாதீங்க. டிராக்டரில் அஞ்சு கலப்பை மட்டும் போட்டு உழுதுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ரொட்டேட்ரு போட்டு நல்லா வந்து ரெண்டு ஓட்டு போட்டு ஓட்டுங்க. நல்லா மண் வந்து நல்லா உதிரியாக நல்லா பொது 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 பொதுன்னு ஆயிரும். ஏன்னா அப்போ தான் செடி நட்டிங்க அப்படின்னீங்கன்னா வேர் வந்து உங்களுக்கு வந்து பொது பொதுப்பு மண் இருந்தால் தான் உங்களுக்கு வேர் வந்து நல்லா போடும். சரிங்களா? அப்போது செடியினுடைய வளர்ச்சி வந்து நல்லா வரும். ஆடு அடுத்து பார்த்திங்கன்னா எப்படின்னா உழவு போட்டு ரோட்ரி போட்டு அடிச்சிங்கன்னா எப்படி இருக்கும் காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்களா? எவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும் காடு. இப்படி இருக்க காட்டில் இப்படி தான் வச்சுக்கிறணும். நம்ம எந்த ஒரு பயிர் பண்ணுறதுனாலும் இந்த மாதிரி தான் வச்சுக்கிறணும். இந்த மாதிரி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே வாங்க. அப்படியே வந்தீங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து முல்லைப்பூ பதியம் வாங்கிட்டு வந்து நட்டிருக்கேன். ரெண்டு நாள் தான் ஆச்சு. இதை பாருங்கள், தெரியுதுங்களா? பதியம் நட்டிருக்கேன்னா இப்படி தான் நடவு பண்ணணும். எப்படி நடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து உழவு போட்டு வச்சுருங்க அப்படின்னா ஈரம் இல்லை அப்படின்னிங்கன்னா ஒரு ரெண்டு மம்பட்டி அல்லது மூணு மம்பட்டி நல்லா ஓங்கி வெட்டினீங்கன்னா ஒரு குழி வந்துடுமா. அப்போது என்ன பண்ணணும், நம்ம வந்து பதியம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னோம்னா அந்த பதியத்தில் காகிதம் இருக்கும், உள்ள சுற்றி இருக்கும். அந்த காகிதத்தை கிழிச்சு எடுத்துருங்க. கிழிச்சு எடுத்து துண்டாக போட்டுருங்க. துண்டாக போட்டு உள்ளே அந்த இதில் மண் இருக்கும். அந்த மண்ணை வந்து வெளியில் எடுத்து போட்டுறக்கூடாது. அந்த மண் அப்படியே தான் இருக்கணும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, அந்த மண் ஏன் அப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, அந்த மண் வந்து அந்த மண்ணோட தாய் எதுன்னு கேட்டிங்கன்னா அதுதான். சரிங்களா? அதெல்லாம் அந்த த அந்த மண்ணோட அந்த மண்ணில் இருந்து தான் நம்மளோட மண்ணுக்கு வந்து வேர் போடும். ஸோ அந்த ம அந்த செடியை கொண்டு வந்து அப்படியே அந்த நீங்கள் குழி போட்டிருப்பீங்கள்ல, அந்த குழியில் வச்சு அப்படியே மண்ணை போட்டு மூடிடுங்க. மண்ணை போட்டு மூடி நல்லா அமுக்கி விட்ருங்க. நல்லா கையில் அமுக்கி விட்ருங்க. நல்லா காலில் நல்லா மிதித்து அமுக்கி விட்ருங்க. செடியை ஒடிச்சு விடாமல், ஆனால் சுற்றி நல்லா அமுக்கி விட்டு நல்லா காற்று போகாத அளவுக்கு அமுக்கி விட்ருங்க. அமுக்கி விட்டிங்கன்னா அடுத்து என்ன பண்ணணும்னா, அன்னைக்கே நட்டு அன்னைக்கே வந்து என்ன பண்ணணும், பூரா பாத்தி கட்டிடணும். பாத்தி கட்டி தண்ணி வர அளவுக்கு பாத்தி கட்டிடணும். அந்த பா பாத்தி கட்டிக்கணும். இது எப்படி நடவு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கும் கேப் எவ்வளோ இருக்கணும்னு கேட்டிங்கன்னா எட்டு அடி இருக்கணும். எட்டு அடி குறைஞ்சது எட்டு அடி இருக்கணும். அதிகபட்சம் ஒம்பது அடி பத்து அடி கூட நீங்கள் விட்டுக்கலாம். குறைஞ்சது எட்டு அடி கேப்பு விட்டு நடுங்க. ஏன் இந்த எட்டு அடி கேப்பு விட்டு நடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எட்டு அடி கேப்பு விட்டால் தான் ஒரு செடி, இந்த செடி வந்து நல்லா படரும். ஒரு ஆள் மட்டத்துக்கு படரும். அப்போ படரும் போது என்னாகும், அந்த செடியும் படரும். படரும் போது ரெண்டும் அப்படியே சாய்வில் வரும். அப்படியே என்ன சொல்கிறேன்னா அப்படியே சுற்றி வரும். அப்படியே சூப்பராக அழகாக வரும். அந்த இதுவும் வரும்போது என்னாகும், ரெண்டு செடியும் வந்து ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அரும்பு நல்லா நிறையா கட்டும், நல்லா பூ நல்லா நிறையா பிடிக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு எட்டு அடி கேப் விட்டு நடுங்க. குறைஞ்சபட்சம் எட்டு அடி, அதிகபட்சம் ஒம்பது அடி பத்து அடி கூட விடலாம். எட்டு அடியே போதுமான அளவு தான். எட்டு அடி விட்டுருங்க. அந்த பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ கேப் விட்டு நட்டுறீங்க பார்த்தீங்களா? ஒரு செடிக்கு ஒரு செடி எவ்வளோ கேப் விட்டு நட்டுருக்கீங்க. ஒரு டிராக்டரே உள்ளே போகும். ஒரு டிராக்டரை வச்சு கூட நம்ம உழுதுக்கலாம். சென்டரில் சென்டரில் டிராக்டரை வச்சு ஆளுகளை வச்சு, இப்போ ஆள் களை வெட்டுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா டிராக்டரை வச்சு சென்டரில் ஒரு ஓட்டு, அப்படியே குறுக்க ஒரு ஓட்டு ஓட்டுனீங்கனாலும் சரியாக போயிடும். செடி பக்கத்தில் விடலைனாலும் கூட சென்டரில் ஓட்டுனா போதும். மிச்சம் செடியை சுற்றி இருக்கிறத வச்சு ஒரு ஆளை விட்டு மம்பட்டியை விட்டு சுரண்டி விட்டுருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணணும் எட்டு அடி. அடுத்து பார்த்திங்கன்னா செடி வந்து நட்ட அன்னைக்கே வந்து நீங்கள் தண்ணி விடணும். அன்னைக்கே தண்ணி விட்டுறணும். தண்ணி விட்டீங்க அப்படின்னா தண்ணி எப்படி விடணும்னா, அந்த செடிக்கு ஒட்டினாப்புல கரை போடுவாங்க சில பேர். அந்த செடியை ஒட்டினாப்புல கரை விடுவாங்க. ஒட்டினாப்புலனா இப்படி இப்படியும் இப்படியும் செடியை ஒட்டினாப்புல கரை போடுவாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. அதுதான் முதல் தப்பு. ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, அந்த அந்த அளவுக்கு தான் தண்ணி பாயும். அப்போ மிச்ச இடம் வந்து சும்மா கிடக்கும். எட்டு அடின்னும் போது இங்கிட்டு ரெண்டு அடி இங்கிட்டு ரெண்டு அடி அவ்வளோதான் தண்ணி பாயும். அப்போ மிச்ச இடம் வந்து சும்மா கிடக்கும். அப்போ சும்மா கிடக்கும் போது என்ன ஆகும், அதனுடைய வெப்பல் வந்து இதுக்கு தாக்கும். அப்போ தாக்கும் போது செடி என்ன ஆகும், செடி வந்து தாக்கு பிடிக்காது. ஸோ அதனால் என்ன ஆகும், இப்போ வந்து முதல் டைம் வந்து நல்லா கரை வந்து நல்லா பெருசாக கட்டுங்க. அந்த அந்த நம்ம கட்டிருக்கோம் அந்த அளவுக்கு ஃபுல்லாக நல்லா கேப் விட்டு நல்லா கட்டுருங்க. ஃபுல்லாக தண்ணியை விட்டு கட்டுங்க. நல்லா எவ்வளோ.
எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி விட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ தண்ணி விட்டு கட்டுங்க. நல்லா ஃபுல்லாக தண்ணி விட்டு கட்டிங்கன்னா அப்போ வந்து வெப்பல் தாக்காது. அப்போ ஃபுல் அண்டு ஃபுல்லு வந்து உங்களுக்கு வந்து நல்லா தண்ணி நல்லா நீர் நல்லா குடிச்சிக்கிறோம். அப்போ நீர் நல்லா குடிச்சிருச்சு அப்படின்னாங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹீட்டு தன்மை பூராமே வந்து குறைஞ்சிரும். அப்படின்னும் போது செடியும் நல்லா இருக்குது. இந்த ரெண்டு நாள் நட்டுருக்கு, எவ்வளோ குளு குளுன்னு இருக்குது பார்த்தீங்களா செடி. பார்த்தீங்களா செடி வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா குளிர்ச்சியாக நல்லா சூப்பராக வேறு நல்லா தலை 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 தலைன்னு நல்லா ஆடிக்கிட்டு நல்லா சூப்பராக இருக்குது செடி. எந்த ஒரு செடியுமே வந்து சாகலை. எல்லா செடியுமே வந்து சூப்பராக நல்லா பொழைச்சிக்கிருச்சு. சரிங்களா? இப்படி தான் இருக்கணும். இப்படி வச்சு நட்டால் தான் நீங்கள் இந்த மாதிரி புல்லுக்குள்ளார இந்த மாதிரி புல்லுக்குள்ளார நீங்கள் நட்டீங்க அப்படின்னா நட்டுட்டு நம்ம வந்து அப்புறமா உழவு பண்ணிக்கலாம், களை வெட்டிக்கலாம் அப்படின்ற தப்பை தயவு செய்து யாருமே பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து செடி வந்து சீக்கிரம் எந்திரிக்காது, செடியினுடைய செடி வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரி நிறையா வரும். சரிங்களா? இந்த மாதிரி விட்டு நட்டுருங்க. அன்றைக்கே தண்ணி விட்டுருங்க முதல் தண்ணி. ரெண்டாவது தண்ணி எப்போ விடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா இந்த மாதிரி நல்லா கரம்பை மண் இந்த மாதிரி மண்ணாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா, அதாவது ஈரத்தை தாக்கு தக்க வைக்கக்கூடிய தன்மை உள்ள மண் இது. ஸோ ஈரம் வந்து ஒரு தடவை தண்ணி விட்டிங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு தாங்கும். ஸோ அந்த மாதிரி மண், இந்த மாதிரி மண் வச்சுருக்கவங்களுக்கு தண்ணி ரெண்டாவது தண்ணி எப்போ விடணும்னா அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாளுக்குள்ளே விட்டுருங்க ரெண்டாவது தண்ணி. அப்புறம் மூணாவது தண்ணி பத்து நாள் பதினஞ்சு நாள் கழித்து கூட அதுக்கப்புறம் விடலாம். அப்படி விடுங்க. அதே செம்மண் அப்படின்னீங்கன்னா மொதல் தண்ணி விட்டு ரெண்டாவது தண்ணி வந்து மூணு நாளில் விட்டுருங்க செம்மண்ணுக்கு. ஏன்னா செம்மண் வந்து சீக்கிரமாக வந்து அந்த காயக்கூடிய தன்மை உடனேக்கு உடனே தண்ணியை வந்து உறிஞ்சி எடுத்துரும். சரிங்களா? அதனால் செம்மண் ஏரியாவாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு அல்லது மூணு நாளில் தண்ணி விட்டுருங்க செம்மண் ஏரியாவுக்கு. இந்த மாதிரி கரம்ப மண் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாளில் விட்டுருங்க. அப்போ தான் வந்து செடி வந்து நல்லா வந்து உங்களுக்கு வந்து வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். அடுத்து ரெண்டாவது தண்ணி விட்டானுமே மூணாவது தண்ணி விடுறதுக்கு உங்களுக்கு வந்து என்ன ஆகும், புல்லு நிறையா முளைக்க ஆரம்பிச்சிடும் ஒன்று ஒன்று. அப்போ என்ன ஆகும், செடியை சுற்றி செடியை சுற்றி மட்டும் லைட்டாக மட்டும் கொத்துக்களை மாதிரி சுரண்டி விடுங்க. சுரண்டி விட்டீங்க அப்படின்னீங்கன்னா செ அப்போ வந்து உங்களுக்கு வந்து செடி வளர்ச்சி இன்னும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் செடி எப்படி சூப்பராக இருக்குது, நான் எவ்வளோ தெளிவாக இருக்குது உங்களுக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? செடி நல்லா தலை தலை தலைன்னு செடி வந்து வச்சதை விட இப்போ வந்து நல்லா தெளிவாக இருக்குது. அப்போது என்னாச்சு, செடி வந்து நல்லா வேர் போட்டுருச்சு. அதான் நம்ம நம்ம மண்ணோட ஜாயிண்ட் ஆயிடுச்சு. அப்போ நம்ம மண்ணிலேருந்து வேர் வந்து வெளியேற ஆரம்பிச்சிருச்சு நம்ம மண்ணில். இப்படி தான் வந்து முல்லைப்பூ வைக்கும் முறை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த முல்லைப்பூ வந்து நல்லா